இம்மானுவேலின் இரத்தத்தால் நிறைந்த ஊற்றுண்டே, எப்பாவத்தீங்கும் அதனால் நிவிர்த்தியாகுமே. நான் நம்புவேன், நான் நம்புவேன், இயேசு எனக்காய் மரித்தார். பாவம் நீங்க சிலுவையில் உதிரம் சிந்தினார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 32:1 எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த இடத்திலே நம்முடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மீறுதல் எப்பொழுது மன்னிக்கப்படும்? நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்குவதற்கு கர்த்தர் உண்மையுள்ளவராய் நீதியுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக நம்முடைய பாவங்களை தேவனிடத்தில் அறிக்கை செய்வோம். இரண்டாவதாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்கள் மூடப்பட வேண்டும். சங்கீதம் 85:2 நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். எப்பொழுது அவர் தம்முடைய ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவருடைய பாவத்தை மூடினாராம்? முதலாம் வசனம் அழகாக சொல்லுகிறது, கர்த்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து. ஆம், கர்த்தர் நம்மேல் பிரியம் வைக்கிறதுனாலே நம்முடைய பாவங்களை அனைத்தும் மூடப்படுகிறது. எப்பேற்பட்ட எவ்வளவு பெரிய பாக்கியம்! கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருக்கிறதுனாலே, நம்மேல் அன்பாய் இருக்கிறதுனாலே நாம் பாவத்திலே அழிந்து அப்படியே மடிந்து போய்விடாதபடிக்கு நாம் மறுபடியுமாக உயிர் பெற்று எழும்பி வரும்படியாக நம்மேல் பிரியம் வைத்து அவர் தம்முடைய ஒரே குமாரனை இந்த உலகத்திலே அனுப்பி இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே நமக்கு பாவங்களிலிருந்து மீட்பை தருகிறார். நம்முடைய பாவங்கள் மூடப்படுகிறது. இந்த பெரிய பாக்கியத்தை நாம் இந்த நாட்களிலே பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் அந்த கிருபையை இந்த நாளிலே நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. 1956ஆம் ஆண்டிலே பெட்டி நெஸ்மித் என்பவர்கள் தங்களுடைய குடும்பத்தின் ரொம்ப இக்கட்டான நிலைமையின் காரணமாக வேலைக்கு சென்றார்கள். அப்படி அவர்கள் வேலைக்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு தட்டச்சு வேலைதான் கிடைத்தது. அந்த தட்டச்சு வேலையிலே அவர்கள் பிரசித்தி பெற்றவர்கள் அல்ல. ஆகவே அவர்கள் அந்த வேலை செய்யும் போது அநேக பிழைகளை செய்ய நேரிட்டது. அவர்கள் அதற்கு என்ன செய்யலாம், பிழைகள் அதிகமாக வருகிறதே என்று சொல்லி யோசித்தார்களாம். ஆகவே அவர்கள் கிச்சன்ல, தன்னுடைய சமையல் அறையிலே வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே அவர்கள் பயன்படுத்துகிற ஒரு சில திரவங்களை சேர்த்து அந்த அவர்கள் செய்த பிழையை மறைப்பதற்கான ஒரு திரவத்தை கண்டுபிடித்தார்கள். அதுதான் வெள்ளை திருத்த திரவம், அதாவது லிக்விட் பேப்பர் என்று சொல்லி அழைக்கப்படுகிற முதலாவதாக எழுத்துக்களை மறைக்கக்கூடிய ஒரு திரவமாக கண்டுபிடிக்கப்பட்டது, கரெக்ஷன் லிக்விட். அதை தொடர்ந்து 1958 இன்னும் அநேக அதிலிருந்து முன்னேற்றம் அடைந்து அநேக திருத்துவதற்கான பசை இவையெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. அவர்கள் அந்த திரவத்தை அந்த எழுத்திலே அவர்கள் அதை தடவி விட்டு அது காய்ந்த பிறகு மறுபடியுமாக தட்டச்சு செய்தால் அதிலே பிழை இருந்ததே தெரியாமல் புது பொலிவுடன் புதுமையாக அந்த எழுத்துக்கள் அந்த இடத்திலே எழுதப்பட்டதாக காணப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, எவ்விதமாக அந்த ஒரு திரவம் அந்த பிழையை மறைத்து அதற்கு மறுபடியுமாக ஒரு புதிய வடிவத்தை கொடுக்கிறதோ, அது போலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மூடி பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நமக்கு புதிய வாழ்க்கையை தருகிறது. இந்த நாளிலே பாவம் நிறைந்த வாழ்க்கையில இருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை தருவதற்கு போதுமானவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை அண்டை வாருங்கள். அவருடைய இரத்தத்தினாலே வருகிற பாவ மன்னிப்பை பெற்று பாவங்கள் அனைத்தும் நீக்கப்பட்டு மூடப்பட்டு புதிய பொலிவுடன் வாழ்வதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவும் எங்களுடைய அக்கிரமங்கள் மூடப்படவும் நீர் பிரியமுள்ளவராய் இருக்கிறீர். நீர் எங்களை அதிகமாய் நேசித்தது நிமித்தம் இந்த உலகத்துக்கு வந்து உம்மையே பலியாக சிலுவையிலே கொடுத்து உம்முடைய ரத்தத்தினால் எங்களுக்கு அந்த பாவ மன்னிப்பை தந்திருக்கிறீர். அதை நாங்கள் ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்ளவும் அதனாலே வருகிற பாக்கியத்தை, நித்திய ஜீவனை, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.